எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபூஸ் சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் மேஷராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பதிவில் இந்த பத்து நாட்கள் இது வெறும் டீசர் தான் என்று சனி மகா பெயர்ச்சி மட்டுமல்ல, இது கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஐநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழக்கூடிய ஒரு வித்தியாச விசித்திர நிகழ்வு. ஆனால் நான் சொல்வேன், இது ரெகுலேட்டட் என்று, அதாவது இயற்கை ஒரு சமகாலத்துல இப்படி ஒரு நிகழ்வை நடத்தும். ஆனால் மனித வாழ்க்கை என்பது சற்றேறக்குறைய சராசரியாக எண்பது முதல் நூத்தி ஐந்து நூத்தி பத்துக்குள் அடங்கி விடுவதன் காரணமாக மேலும் இப்படி ஒரு கிரக நிகழ்வை, இப்படி ஒரு கிரக பெயர்ச்சி, கிரகங்களினுடைய பெயர்ச்சி ஒன்று கூடுதலை வாழ்நாளிலே சந்திக்க இயலாது. இப்படிப்பட்ட நிலையில எப்படிப்பட்ட கவன நிலை, அதாவது எதையெல்லாம் சற்று கூடுதல் கவனத்தோடு நாம் தவிர்த்து கொண்டோமே ஆனால் சிறப்பாக இருக்கும் என்பதை பற்றிய பதிவு இது. நான் இந்த பதிவில சனி மகா பெயர்ச்சி, அதனோடு அந்த சனி பெயர்ச்சி அன்று ஏற்படக்கூடிய மிக முக்கிய அந்த சூரிய கிரகணத்தை பற்றியும் இந்த பதிவில சுருக்கமாக பார்ப்போம். விடியலை நோக்கிய வீர நடை, ஏழரை சனியினுடைய அந்த விரய சனி காலம் துவங்குகிறது. அப்போது எப்படி விடியலை நோக்கிய ஒரு வீர நடை? ஆம், ஒரு இருள் வருகிறது போன்ற ஒரு நிகழ்வு. இருள் என்று பயப்பட தேவையில்லை. சனி பகவான் அவர் ராசிக்கு முன்பின் மற்றும் ராசியில இருக்கும்போது ஏழரை சனி என்போம். ஏழரை சனி என்றால் இருள் வருகிறது என்ற அந்த பயத்தை நீங்கள் அகற்றி, அதனால்தான் அஞ்சாதீர் விரயச்சனி என்று தலைப்பிலே தந்திருக்கின்றேன். இந்த பத்து நாட்களிலே எந்த எந்த விஷயங்களிலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று, குறிப்பாக இந்த மேஷ ராசி என்பது அஸ்வினி நட்சத்திரம், கேதுவினுடைய நட்சத்திரம், பரணி சுக்கிரன் நட்சத்திரம், கார்த்திகை சூரியனுடைய நட்சத்திரம். இதுல இந்த கேது மற்றும் சுக்கிரன் இந்த இரண்டு நட்சத்திரங்கள், இந்த இரண்டு நட்சத்திரத்தினுடைய அதிபதிகள் மிக சிறப்பாக அமைந்திருக்கக்கூடிய நேரத்துல இந்த பத்து நாட்கள் இந்த பெயர்ச்சி அமைகிறது. பன்னிரெண்டாம் இடத்துல கிட்டத்தட்ட ஏழு கிரகங்கள் ஒன்றாக இணையக்கூடிய அந்த இருபத்தி ஒன்பது முப்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைகிறது. நீங்கள் உங்களுடைய வேலையை நீங்கள் பார்த்து கொண்டும் மற்றவர்களை எந்த விதமான தொல்லை செய்யாமலும், மற்றவர்கள் உங்களை தொல்லை செய்து சீண்டினால் அதை பொறுக்காமல் எரிமலை போன்று பொங்கி விழக்கூடிய அந்த பண்பிலிருந்து, அதாவது அந்த கோபப்படக்கூடிய, உடனடியாக கோபப்படக்கூடிய பண்பு, அந்த பண்பு கோபப்படக்கூடிய முன்கோபம் என்ற அந்த விஷயத்திலிருந்து உடனடியாக வெளியேற வேண்டும். இந்த பத்து நாட்களில அந்த முன்கோபம் கூடாது. பொறுமை வேண்டும், பொறுமை நிதானம் வேண்டும். உங்களுக்கு எப்படிப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, அதை பொறுமையாக இருந்து சாதித்து விடக்கூடிய அமைப்பு என்பது உங்களுக்கு இருக்கிறது.
இந்த காலகட்டத்தில் சனி பகவான் அவர் ஏழரை சனியினுடைய பலன்களை தர துவங்குவார். இந்த பத்து நாட்கள் எப்படி இருக்கிறதோ அது ஒரு டீசர் என்று ஏன் சொல்கிறேன் என்றால், அதுதான் வருங்கால வாழ்க்கைக்கு ஒரு முன்னோட்டமாக இருக்கும். வரக்கூடிய ஒரு மூன்றாண்டு காலத்திற்கு ஏழரை சனியிலே இந்த விரயச்சனி இரண்டரை ஆண்டு காலம்தான் கணக்குப்படி என்று இருந்தாலும் கூட திருக்கணிதம் வாக்கியம் என்று இரு கணக்குகள் இருக்கிறது. இது ஒன்றோடு ஒன்று இந்த பலன் சொல்லக்கூடிய அமைப்பிலே தொடர்பு பெறும். ஆகினால் சற்றேறக்குறைய ஒரு மூன்று வருடங்களுக்கு இந்த பத்து நாளிலே நீங்கள் பல விஷயங்களை தவிர்த்து விட்டீர்கள் என்றால் அதிலே வெற்றி என்பது இருக்கும். இந்த காலகட்டத்தில் எந்த விதமான வீண் விரய செலவுகளுக்கும் ஈடுபடாதீர்கள். மேஷராசி என்பர்களே, பன்னிரெண்டாம் இடத்துல இவை நிகழ்வதன் காரணமாக சந்தோஷமாக உங்களுடைய முகம், அதாவது உங்களுடைய மனநிலையை சந்தோஷமாக வைத்துக் கொண்டால் முகத்திலே அகத்தின் அழகு முகத்திலே தெரியும். இந்த ஏழரை சனி வரும்போது ஒரு மனதிலே ஒரு கலக்கத்தை தரும், முகத்திலே ஒரு வாட்டத்தை தரும். யார் எப்படி உங்களை அசைத்து பார்க்க நினைத்தாலும் கூட தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் இருப்பது என்பது உங்களை யாரும் அசைத்து பார்க்க முடியாத ஒரு அற்புதத்தை உங்களுடைய மனதிலே மகிழ்ச்சியை நிறைத்து அந்த மகிழ்ச்சியானது முகத்திலே இன்முகத்தை தரும். இந்த ஏழரை சனி காலத்துல குறிப்பாக இந்த பத்து நாட்களில இந்த துவங்கக்கூடிய இந்த நாள் என்று சொல்லலாம். அதாவது கணக்கின்படி, துல்லிய கணக்கின்படி இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உங்களுக்கு சனி பகவான் ஏழரை சனி என்ற அந்த நிலைக்கு வருகிறார். இந்த பன்னிரெண்டாம் இடத்துல ஏற்கனவே ராகு விரய ராகுவாக இருந்து விபரீத ராஜயோகத்தை தருகிறார். இந்த விபரீத ராஜயோகத்தை தரக்கூடியவனோடு கிட்டத்தட்ட இணையக்கூடிய சனி பகவானாக இருக்கும்போது நீங்கள் நல்ல விஷயத்தை நினைத்து ஒரு செயல் செய்யும் போது அது மிகப்பெரிய வெற்றியை தரும். ஆகையினால் நல்ல விஷயம், ஒரு வியாபாரத்தில் முன்னேற வேண்டும் என்று நினைக்கும் போது இந்த வியாபாரம் சார்ந்த விஷயத்திலே, தொழில் சார்ந்த விஷயத்திலே, புதிய வேலை சார்ந்த விஷயத்திலே அதை இப்போது முன்னெடுத்து செல்ல, அதாவது அதில் ஒரு முன்னேற்றம் காண்பதற்கான திட்டங்களை வகுத்துக் கொள்வதற்கு இந்த பத்து நாள் ஏதுவாக இருக்கும். ஆனால் ஒரு நிலம் வாங்குகிறேன், ஒரு வீடு வாங்குகிறேன் என்று பணத்தை சென்று ஒரு அட்வான்ஸ் கொடுப்பது, முன்பணமாக கொடுப்பது போன்ற விஷயங்களிலே மாட்டிக்கொள்ளாதீர்கள். அதேபோல் பெண்களாக இருக்கிறீர்கள், இல்லத்தரசிகளாக இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக இது நாள் வரை, கழிந்த நாட்கள் வரை உங்களுக்கு ஆடை அணிகலன்கள், பட்டாடை என்று நினைத்ததை விட சற்று கூடுதலான ஒரு ஸ்டேட்டஸை தரக்கூடிய எல்லாம் சேர்ந்து இருக்கும். ஆனால் அது மேலும் வேண்டும் என்று இந்த காலத்திலே இந்த பத்து நாட்களிலே செலவு செய்யாமல் இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும்.
தேங்கி கிடக்கக்கூடிய பணிகள், கடன் இருக்கிறது அல்லது ஏதேனும் ஒரு வேலை தங்கி தேங்கி இருக்கிறது என்றால் அது எப்படி முடிப்பது என்று முயற்சி செய்வது வெற்றியை தரும். குறிப்பாக கடன் பெற்றிருக்கிறீர்கள் என்றால் அதை முடிக்க எடுக்கக்கூடிய முயற்சியில இந்த பத்து நாட்களிலே ஈடுபடுங்கள். அதாவது நெகட்டிவ் விஷயங்களை எல்லாம் அகற்றிக்கொள்ள. உடல் நலம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, ஒரு மருத்துவரிடம் மருந்து பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் மேலும் ஒரு மருத்துவரை கலந்து ஆலோசிப்பது தவறில்லை. ஆகையினாலே உடல் நலத்தை பேணுவதற்கு மேலும் ஒரு மருத்துவரை நாடி அந்த மருத்துவம் பெறுவதற்கான முயற்சிகளை எடுப்பது வெற்றிக்கான வழியாக இருக்கிறது. ஏழரை சனி தொடங்குகிறது என்ற பதற்றம் வேண்டாம். இப்போது நிச்சயமாக உங்களுக்கு சனி பகவான் யோக பலன்களை தரக்கூடிய அமைப்பில வெகு விரைவிற்கு மாறிவிடுவார். ஏனென்றால் சனி பகவானுக்கு மேஷ ராசியின் மீது ஒரு பற்றுதல் இருக்கும். ஏனென்றால் இந்த மேஷ ராசிக்கு எப்போதெல்லாம் சனி பகவான் வருகிறாரோ அந்த சனி பகவான் அவருடைய மிகப்பெரிய அந்த தீட்சண்ய விஷயங்களை எல்லாம் செய்து விடுவதற்கு வாய்ப்பில்லை. மேஷ ராசிக்கு நெருங்கும் போது அவர் தன்னுடைய லீலைகளை, அதாவது தரக்கூடிய பிரச்சனைகளை சற்று குறைத்துக் கொள்வார். பொதுவாக எல்லா ராசிக்கும் அப்படி இருக்கும்போது மேஷத்திற்கு சற்று குறைவாக இருக்கும். உங்களுடைய தவறுகளை நீங்கள் பெரிதுபடுத்தி கொண்டு மனக்குழப்பத்தை, குறிப்பாக கணவன் மனைவி உறவுக்குள் இருக்கக்கூடிய ஏதேனும் பனிப்போர் இருக்கிறது, பிரச்சனைகள் இருக்கிறது என்றால் அவற்றை இந்த பத்து நாட்களுக்குள் எப்படியாவது தீர்வு கண்டுவிட வேண்டும். வம்பு வழக்கு இருந்தாலும் பேசி தீர்த்து கொள்ளலாம். வழக்குத்தான் வாய்தா மேல் வாய்தா வாங்கி செல்லும், வம்புத்தான் தொடர்ந்து மீண்டு மீளாமல் வந்து கொண்டிருக்கும். ஆனால் அதை பேசி தீர்த்து கொள்ள முடியும். குறிப்பாக கணவன் மனைவி உறவு, அண்ணன் தம்பி உறவு இவற்றிலே மிக முக்கியமாக ஒரு கருத்தை சொல்ல வேண்டும் என்றால், ஒரு கணிப்பு என்றால், உங்களுடைய உங்களுக்கு வயதிலே மூத்த அண்ணன், அக்காள், உங்கள் வீட்டிலே உங்களோடு வயதிலே மூத்தவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய அரவணைப்பு என்பது உங்களுக்கு நிச்சயமாக தேவை. அதிலே ஏதேனும் தொய்வு இருக்கிறது, தொடர்பில்லாமல் இருக்கிறீர்கள் என்றால் அந்த உறவுகளை வளப்படுத்திக் கொள்ள, பலப்படுத்திக் கொள்ள இந்த பத்து நாட்களிலே முயற்சி செய்யுங்கள். ஏழரை சனி காலத்திலே அது மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்கும். அக்கம் பக்கத்திலே அவர்கள் வருத்தப்படும்படியான பேச்சுக்களை பேசாதீர்கள். அவர்கள் வருத்தப்படும்படி பேசுவது மட்டுமல்ல, அவர்கள் நீங்கள் வருத்தப்படும்படி ஏதேனும் பேசினாலும் கூட, முதலிலே நான் சொன்னது போல் முன்கோபத்தின் காரணமாக ஏதேனும் தீய விளைவுகள், சட்டத்திற்கு புறம்பான விஷயங்கள், அடிப்பது அல்லது தவறான வார்த்தைகளை வார்த்தைகளை பேசுவது இவற்றிலிருந்து தவிர்த்து விடுங்கள். சரி, காதல் மலருமா என்றால் காதல் மலர்வதற்கான வாய்ப்பு என்பது எப்போதுமே இருக்கும். அந்த காதல் இல்லறத்தை நோக்கிய இல்லத்திற்குள் இருக்கக்கூடிய காதலாக இந்த பத்து நாட்களிலே வைத்துக் கொள்வது என்பது சிறப்பாக இருக்கும்.
உங்களுக்கு நிச்சயமாக காதலுக்கான வாய்ப்புகளை சுக்கிரன் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே வக்கரம் பெற்றிருந்தாலும் கூட சிறப்பாக இருக்கிறது. கூட புதனும் இருக்கிறார். ஆகையினால இந்த காதல் போன்ற விஷயங்கள் தேவையா என்று பார்த்து அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டுமே தவிர தேவையற்ற காதலுக்குள் இந்த காலகட்டத்திலே சென்று சிக்கிவிடக்கூடாது. இதை தொடர்ந்து இப்போது ஏதேனும் மன அழுத்தத்திற்குள் நீங்கள் இருந்தீர்கள் என்றால் இந்த மன அழுத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடுப்பகுதி வரை அது தொடர்ந்து வரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திவிடும். ஆகையினாலே மன அழுத்தத்தை கூடிய வரை போக்கிக் கொள்ள பாருங்கள். பரிகாரம் என்ன? கோயில்களுக்கெல்லாம் சென்று வேண்டினால் சரியாகுமா? ஆகும். கோயில்களுக்கு சென்று வேண்டுவதற்கு முன்பாக உங்களுடைய மனநிலையை ஒருநிலைப்படுத்தி இந்த கிரகண கால சூழ்நிலையில அந்த கிரகணம் விடுபடும் போது, அந்த அமாவாசை முடியும் போது ஒரு இரண்டு மணி நேரம் அமைதியாக இருந்து உங்களுக்கு தேவையான ஒன்றை வேண்டுவதன் மூலமாக வரக்கூடிய ஏழரை சனி காலத்துல மன அமைதி என்பது இருக்கு. மனம் தெளிந்த நீரோடை போன்று இருக்கும்போது மேஷராசி என்பர்களே உங்களுக்கு எப்போதுமே இந்த படபடப்பு என்பது உங்களுக்குள் இருந்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் சூரியன் உச்சம் பெறக்கூடிய, செவ்வாய் ஆட்சி பெற்ற வீடு, ஆட்சி பெறும் வீடு, சனி பகவான் வந்து அங்கு நீச்சப்பட்டு விடக்கூடிய அமைப்பு. இந்த காரணங்களின் காரணமாக ஒரு முன்கோபம், எடுத்ததை சாதித்து விட வேண்டும் என்று, நாம் தான் வீரன் என்று காட்டிக்கொள்ள வேண்டும் என்று இந்த பண்புகளிலிருந்து சற்று உங்களை குறைத்துக் கொள்ளும் போது, அதாவது முன்கோபத்தோடு முரட்டு சுபாவத்தோடு நடப்பதிலிருந்து வெற்றி வேண்டுமென்றால் இவற்றை விட வேண்டும். உடல் நலத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இந்த பத்து நாட்களுக்குள் குடும்பத்திற்குள் ஏதேனும் ஒரு முக்கிய, உங்களுக்கோ அல்லது உங்களுடைய வீட்டில் உள்ளவர்களுக்கோ உறவினர்களுக்கோ குடும்பத்தில் ஏதேனும் ஒரு விழா, சுப விழாக்கள் ஏதேனும் இருக்கும். அதுல உங்களுக்கு நிச்சயம் மரியாதை கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. அந்த மரியாதை பாராட்டு வரும்படியாக உங்களுடைய நடத்தையும் இருக்க வேண்டும். உங்களுடைய குடும்பத்திற்கு இந்த பத்து நாட்களிலே ஒரு மகிழ்ச்சி செய்தி, ஒரு பண்டிகை சூழ்நிலை போன்ற ஒரு சூழ்நிலையும் உருவாக்கக்கூடிய கிரகநிலைகளாக அமைகிறது. உங்களுடைய மூத்தோர் ஒருவர், ஒருவேளை ஒரு அண்ணனாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், அவர்கள் உங்களுக்கு சிறப்புகளை செய்யக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஆகினால் தான் சொன்னேன், மூத்தோரை பகைத்துக் கொள்ளாதீர்கள். அது மட்டுமல்லாமல் அக்கம் பக்கத்தவரோடு வேலை பணி செய்கிறீர்கள் என்றால் அங்கு விட்டு கொடுத்து செல்வது என்பது கெட்டு போகாமல் வளர்ச்சியை பெறுவதற்கு, வளர்ச்சி கெட்டு போகாமல் இருப்பதற்கு மேஷராசி என்பவர்களுக்கு வருங்கால வாழ்க்கை அந்த ஏழரை சனி காலத்திலும் இனிமையாக இருப்பதற்கு வாழ்க்கைக்கு வழிகளை காட்டக்கூடிய அமைப்பை இந்த பத்து நாட்கள் தரும். இந்த பத்து நாட்களிலே வீண் அலைச்சல்களை தவிருங்கள். நிச்சயமாக அலைச்சல் இருக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இப்போது அலைந்து வீண் அலைச்சலுக்குள் ஆளாகிவிட்டீர்கள் என்றால் அது எதற்காகவும் அலையாதீர்கள். கேளிக்கை கேளிக்கை நண்பர்களுக்கு நண்பர்களோடு அல்ல நீண்ட நெடுந்தூர பயணம் சென்றுதான் உங்களுடைய குலதெய்வத்தை பார்க்க வேண்டும் என்றால் அது மிக கட்டாயம் என்றால் பாருங்கள். இல்லை இல்லை என்றால் இல்லத்திலேயே உள்ளத்தில் உங்களுடைய குலதெய்வத்தை வைத்து பூஜிப்பது கூட ஒரு பரிகாரம் தான்.
எதற்குமே அலைச்சலை குறைத்து கொண்டு, பண விரயத்தை குறைத்து கொண்டு சாதித்து, பொறுமையாக இருந்து சாதித்து இந்த பத்து நாட்கள் எவையெல்லாம் வருங்கால, அதாவது எட்டு ஆண்டுகளுக்கு வரக்கூடிய எட்டு ஒன்பது ஆண்டுகளுக்கு பிரச்சனையாகும் என்று உங்களுக்கு தெரியும், நீங்கள் அதை தீர்த்து கொள்ளுங்கள். மாணவர்களாக இருந்தால் கல்வியை தவிர வேறு எதிலுமே நாட்டம் வைத்திருப்பது என்று இருக்கக்கூடாது. ஒருவேளை பத்து பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதியிருக்கிறீர்கள், கல்லூரிக்கு சேர்வதற்காக இருக்கிறீர்கள் என்றால் ஒருவருடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு நிச்சயமாக தேவைப்படும். ஆகையினால உங்களுக்கே எல்லாம் தெரியும், தான் தோன்றி என்று நினைக்காதீர்கள். உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் என்பது தேவை. அந்த வழிகாட்டுதல் உங்களுடைய பெரியவர்களாக இருக்கலாம், ஆசிரியர்களாக இருக்கலாம். அவர்களுடைய வழியிலே நடந்து சிறப்பை பெறுவதற்கு இந்த பத்து நாட்களுக்கும் முயற்சிக்கும் போது நல்ல கோர்ஸ், நல்ல படிப்பை தேர்ந்தெடுத்து வெற்றி வழியை பெற முடியும். படிப்பை முடித்துவிட்டது, அரசு வேலைக்காக அரசு தேர்வுகள் எல்லாம் எழுதி கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தால் அது சார்ந்து ஏற்கனவே எழுதி வெற்றி பெற்றிருக்கக்கூடியவர்களுடைய நல்ல தொடர்பிலே இருக்க வேண்டும். அது உங்களுக்கு எதிர்காலத்திலே பயனளிக்கும். அதை இந்த பத்து நாட்களிலே செய்யும் போது தொடர்ந்து அந்த முயற்சி என்பது நல்ல வேலை கிடைக்கும். இந்த ஏழரை சனி காலத்திலே வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்கிறது. ஆகையினால் அது வரும்போது, அதுவும் அடுத்த மாதத்திலேயே சூரியன் உங்களுடைய ராசியில் ஆட்சி பெற்றுவிடக்கூடிய அந்த ஏப்ரல் மே மாதங்களில நிச்சயமாக வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பையும் இது தரும். உயர்கல்வியில இருக்கிறீர்கள் என்றால் இந்த மாதத்திலே தேவையற்ற விஷயங்களில் ஈடுபடாதீர்கள். குறிப்பாக இந்த பத்து நாட்கள். இந்த பத்து நாட்கள் வெறும் டீசர் தான் என்று ஏன் சொல்கிறேன் என்றால், வருங்கால இந்த ஏழரை சனி வாழ்க்கையிலே இது ஒரு முன்னோட்டமாக அமைந்து கொள்ளும். இதிலும் கூட நல்லவற்றை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். காதல் போன்ற விஷயத்தில தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத, அதிலும் கூட காதல் என்றால் அங்கு இனிமை இருக்க வேண்டும், கோபம் இருக்கக்கூடாது, முன்கோபம் இருக்கக்கூடாது, சந்தேக மனப்பான்மை இருக்கக்கூடாது. இந்த சந்தேக மனப்பான்மை கோபத்தை தூண்டும், கோபம் ஒரு பிரச்சனைக்கு ஆளாக்கிவிடும். ஆகையினால் தான் முதலே சொன்னேன், உங்களுடைய வாழ்க்கைக்கு எது வளர்ச்சி தருமோ அதில் மட்டும் ஈடுபடுங்கள். பெற்றோர், பெரியோர், உற்றார், உறவினர், குறிப்பாக அண்ணன், அக்கால், மூத்தோரோடு நல்ல இணைவிலே இருங்கள். ஏதேனும் ஒரு விளையாட்டில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக உடல் பரிசோதனை, விளையாட்டு என்றால் விளையாட்டுத்தான் உங்களுடைய வாழ்க்கையாக வைத்திருப்பார்கள் சிலர். அதாவது ஓட்டப்பயிற்சி, கிரிக்கெட் அல்லது ஏதோ ஒன்று, அதனால் ஒரு வெற்றி வரும் என்று நினைத்திருக்கிறீர்கள் என்றால் இது உங்களுக்கு மேஷராசி அன்பர்களுக்கு இந்த உடல் சார்ந்த, அதாவது இந்த பிசிக்கல் எபிலிட்டி, உடலினுடைய அந்த ஆற்றலின் மூலமாக, அந்த விளையாட்டுகளின் மூலமாக வெற்றிக்கான, அதனால் ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய பளு தூக்குதல் போன்ற விஷயங்களில் கூட ஈடுபட்டிருப்பீர்கள். ஆகையினால் அதிலே சற்று பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் எந்த அளவிற்கு அளவிற்கு பளு தூக்க ஏதுவாக இருக்குமோ அந்த அளவிற்கு மட்டும் ஒரு உடற்பயிற்சியை செய்வது, மன அழுத்தத்தை தவிர்ப்பது, உடல் சோர்வை தவிர்ப்பது மிக முக்கியம். வாகன பயணங்களிலே கவனம். இந்த மாதம் விபத்துக்கள் ஏற்படக்கூடிய அமைப்பை இந்த பத்து நாட்கள் காட்டுகிறது. ஆகினாலே அதிலே கவனமாக இருங்கள். வாகனத்திலே நீங்கள் செல்லும் போது மிக வேகமாக செல்வதோ அல்லது எதிரே வரக்கூடிய வாகனம் மிக வேகமாக வருகிறது என்று கணித்தீர்கள் என்றால் உடனடியாக பாதுகாப்பாக உங்கள் வாகனத்தினுடைய அந்த வேகத்தை குறைத்து ஓரம் கட்டி நிற்பது, வழிவிடுவது என்பது சனி பகவான் உங்களுக்கு வழிவிட, அவர் உங்களை வாழ்த்த வழி ஏற்படுத்திக் கொள்கிறீர்கள். ஆகையினால் முன்னெச்சரிக்கை, முன்கூட்டியே எச்சரிக்கையாக இருப்பது மோசமான விளைவுகளிலிருந்து நீங்கள் தப்பித்து அதை தெரிந்து அறிந்து தப்பித்துக் கொள்வதற்கு வழியாக இருக்கும். ஆகையினால் பொறுமை, நிதானம் என்பதும் சந்தோஷமாக எல்லா நிலையிலும் எல்லாம் கடந்து போகும் என்ற நிலையில் இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். இந்த பத்து நாட்கள் விரய மோட்சத்திலே விசித்திர நிலை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தொடர் பதிவுகளிலே மிக விரிவாகவும் விளக்கமாகவும் தொடர்ந்து தருவேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவை தொடர்ந்து கேட்பதன் மூலமாக உங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படும். பொறுமை தேவை, எச்சரிக்கை உணர்வு தேவை. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மேஷ ராசி மேஷ லக்னத்தில் இருந்தாலும் அவர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள். நிச்சயமாக அஞ்சாதீர் விரயச்சனி என்று அஞ்சா நெஞ்சத்தோடு ஆரோக்கியத்தோடு எச்சரிக்கை உணர்வோடு மேஷராசி நண்பர்களே வெற்றிக்கான வழிகளை பொறுமையாக அடையக்கூடிய அமைப்பை இந்த ஏழரை சனி உங்களுக்கு நிச்சயம் கட்டமைத்து தரும். அன்பு நேயர்களே, உங்களுக்கு இனிமையாக இருக்கக்கூடிய கிரகம் கேது. ஆகையினால் தினம்தோறும் விநாயகர் வழிபாடை கைவிடாமல் செய்யுங்கள். அது மட்டுமல்ல, சுக்கிரன் உங்களுக்கு அனைத்து சுகத்தையும் தருவதற்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தாலும் சிறப்பாக அமைந்திருக்கிறார். ஆகையினாலே வெள்ளிக்கிழமைகளிலே லக்ஷ்மி தாயாருக்கான வழிபாடு, இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய பெருமாள் கோயில், சிவன் கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்வதும் ஏற்றத்தை தரும். அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.